ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழ்நாடு தமிழ்நாடு போராடும் போராடும் தமிழ்நாடு தமிழ்நாடு வெல்லும் வெல்லும்.
முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி நீலகிரி மாவட்டம் குன்னூரில் திமுக நிர்வாகிகள், நகராட்சி திமுக கவுன்சிலர்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக உறுதிமொழி ஏற்றனர். அனைவரும் கைகளை நீட்டி உறுதி எடுத்துக் கொண்டிருந்த போது திமுக கவுன்சிலர் ஜாகிர் ஹுசேன் தமது அருகில் நின்று கொண்டிருந்த குன்னூர் நகராட்சி தலைவர் சுசீலா அணிந்திருந்த வளையலை நைசாக உருவ முயன்றார். இதை கவனித்த மற்றொரு கவுன்சிலர் காவேரி ஜாகிரின் கையை சிரித்தபடி தட்டிவிட்டார்.
தமிழ்நாடு தமிழ்நாடு போராடும் போராடும் தமிழ்நாடு தமிழ்நாடு வெல்லும் வெல்லும். இதுதான் இதுதான் ஒரே இலக்கு ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி.
இந்த வீடியோவை பகிர்ந்து கமெண்ட் செய்துள்ள தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை, ஹிந்தி எதிர்ப்பு போர்வையில் வளையலை திருடுகிறார் திமுக கவுன்சிலர். திருட்டையும் திமுகவையும் எப்போதும் பிரிக்கவே முடியாது என பதிவிட்டுள்ளார்.